ranipet மாவட்டம் சிப்காட் பெல் அருகே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் அக்ராவரம் பாஸ்கர் அவர்கள் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் ஜெகத் ரட்சகன் அவர்களை ஆதரித்து இருசக்கர வாகனம் மற்றும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரித்தனர். அப்பொழுது மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஏழை குடும்பங்களுக்கு மகாலட்சுமி திட்டத்திற்கு 1 லட்சம் வழங்கப்படும், 100 நாள் வேலையை 150 நாளாகவும் தினசரி 400 ரூபாயாகவும் வழங்கப்படும், 500 ரூபாய்க்கு கேஸ் வழங்கப்படும், 75 ரூபாய்க்கு 1 லிட்டர் பெட்ரோல் வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி கூறி உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து ஜெகத்ரட்சகன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்பொழுது விவசாய மாவட்ட தலைவர் CV Kottur Ganesh, மாணவர் காங்கிரஸ் அஜித் குமார், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் தீபன் ராஜ், OBC மாவட்ட செயலாளர் அருண்குமார், மனித உரிமை கழகம் மொய்தீன், OBC சட்டமன்ற துணைத் தலைவர் மகேஷ்குமார் மற்றும் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.